Welcome back Samigshaa vlog. Friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் கேப்டன் அவர்களோட சன்னிதானத்தை பார்க்குறக்காக போயிட்டுருக்கோம். எனக்கு இந்த சென்னை அவ்வளோக்கும் பழக்கம் இல்லை. ஆக்சுவலி நான் வந்து ரெண்டு வருஷம் ஆனாலும் இந்த மாதிரி பிளேஸ்க்கெல்லாம் நம்ம போனது கிடையாது. பைக்கில் தனியாக நம்ம இண்டிவிஜுவலாக நானும் பாப்பாவும் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வெளியே போகிறோம். இருந்தாலும் கேட்டு கேட்டு ரூட் மேப் போட்டு நாங்கள் போயாச்சு. பக்கம் தான், நேரில் தான் இருந்தது, ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸில். ஒரு பக்கம் மனசில் வேதனைகள் இருந்தாலும் அவரை பார்க்குறக்கு, அவரோட பக்கத்தில், அவரோட உயிரோடு இருக்கும்போது அவரோட பக்கத்தில் கூட நமக்கு நெருங்குறதுக்கு கடவுள் சான்ஸ் கொடுக்கல. ஆனால் இறந்த பின் அவரோட பாதத்தோ அவரோட பக்கத்தில் அவரை போய் பார்க்குறக்கு நமக்கு கடவுள் கொடுப்பனே கொடுத்துருக்கான்னு மனசில் நினச்சிட்டு போனேன். பாப்பாவுக்கு இன்றைக்கி லீவு. ஸோ சாட்டர்டே அப்படிங்கிறனால கொஞ்சம் கம்மியாக இருக்குமோங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் போயிட்டுருக்கோம். தெரியல அங்கே எவ்வளோ கூட்டம் இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா சண்டே கன்ஃபார்மாக கூட்டம் இருக்கும். அதுக்கு பயந்துட்டு தான் நாங்கள் சாட்டர்டே போகலான்னு சொல்லி இன்றைக்கி கிளம்பி சீக்கிரம் மார்னிங்கே சீக்கிரம் கிளம்பிட்டோம்.
ம் ஹாய், இன்னைக்கு எல்லாரும் பார்த்தீங்கன்னா நாங்கள் கேப்டனை வந்து கேப்டனோட சன்னிதானத்துக்கு வந்திருக்கோம், கோவிலுக்கு வந்திருக்கோம்.
பார்த்திங்கன்னா இதுதான் அவங்க அலுவலகம். சரியா, தேமுதிக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அலுவலகம் கோயம்பேடு பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அவங்க கட்சி கொடியை பார்த்து தான் போனோம்.
பாருங்க, உள்ளே போயிட்டு வந்துட்டோம்.
அந்த கட்சி கொடி பார்த்திங்கன்னா அரைக்கம்பத்தில் ஏதோ ஹாஃபாக இருந்துச்சு. அதை வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ணி போனோம், இதுதான் ஆஃபீஸ் போல் இருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா பெரிய ஒரு இடம் அப்படின்னா இதுக்குள்ளே அவ்வளோ கோடி ஜனங்கள் நின்றுருந்தாங்க அப்படிங்கும்போது நினச்சி பார்க்கவே ஒரு பிரமிப்பாக இருந்தது. இவ்வளோ பெரிய மனுஷன், அவரை யார் சினிமா ஃபீல்டில் இருக்கிற வரைக்கும் அவர் சினிமா அப்படிங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சது. ஆனால் இப்போ கொஞ்சம் காலங்களாக வந்து ஒரு பத்து வருஷம் அவர் உடம்பு நல்லா சரியில்லைங்கும்போது அவர் வெளியே வரலை இல்லையா. ஆனாலும் ஜாதி, மதம், மொழி, இனம் எதுவுமே இல்லாமல் மக்களுக்காக, எல்லா மக்களுக்காக செய்த ஒரு மகான் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு அங்கே போகும்போது ஒரு கோவிலுக்குள்ளே எனக்கு உண்மையாகவே நான் சொல்கிறேன், இந்த இப்படி இந்த பொ இந்தோட ஷேப்பை நான் பார்க்கும்போது நம்ம பொள்ளாச்சியில் மாசாணியம்மன் டெம்பிளில் வந்து தெய்வத்தை இப்படி தான் படுக்க வச்சு சுற்றி மாலை போட்டு அவ்வளோ அதாக பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரியே எனக்கு இமேஜினேஷன் வந்தது. ஏன்னா நான் அங்கே போயிருந்தனால ரொம்பலாம் நல்ல வேளை இன்றைக்கி கடவுளோட கிஃப்ட்டு, அவரை நாங்கள் பார்க்க போகணும்னு நினச்ச நேரமோ என்னமோ தெரியாது, கூட்டங்கள் வந்து கம்மியாக இருந்தது. நாம் போகும்போது பாருங்கள், நாங்கள் பாதத்தை தொட்டு கும்பிட்றதுக்கு எங்களுக்கு ஒரு அனுகிரகம் கிடச்சிது. என் பொண்ணு பாதத்தை தொட்டு கும்பிட்டு வர அளவுக்கு உள்ளே விட்டாங்க. சரியா, ஒரு டென் செகண்ட் நாங்கள் போகும்போது க்ரௌடே இல்லை. நான் தான் பாதத்தை தொட்டு வணங்குறதுக்கு எனக்கு கேப்டனும் சரி கடவுளும் அனுகிரகம் கொடுத்துருந்தாரு. கண்ணில் ஒரு எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் மனசு உருகி நான் வேண்டினது ஸோ கேப்டனுக்கே தான் இருக்கும். ஏன்னா ஊரறிஞ்ச உலக அறிஞ்ச கடைக்கோடி மக்கள் வரைக்கும் அவர் செய்திருக்கிற ஒரு புனிதமான ஒரு மனிதன், புனிதமான இடத்துக்கு எனக்கு எனக்கு இன்றைக்கி வர்றதுக்கு வச்ச உங்களுக்கு நன்றின்னு சொல்லி நான் ப்ரேயர் பண்ணிட்டு வந்தேன். எல்லாத்துக்காகவும் ப்ரேயர் பண்ணேன். என் பொண்ணு நல்லா படித்து இதே மாதிரி அவள் என் பொண்ணு படித்து ஐஏஎஸ் ஆகணுங்கிறது அவங்க டார்கெட்டு. படித்து வரும்போது இதே சன்னிதானத்துக்கு நான் திருப்பி கூட்டிகிட்டு வரணும்னு அவர்கிட்ட வேண்டுதல் பண்ணிட்டு வந்தேன். உண்மையாகவே ஸோ எத்தனையோ மக்கள் அங்கே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய முஸ்லீம்ஸு, கிறிஸ்டியன்ஸு எல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாம் மதம் சொன்னனே, மதம் அப்படிங்கிறதோ இனம் அப்படிங்கிறதோ அவர்கிட்ட இல்லவே இல்லை போல். அதனால் எல்லாரும் காமனாக இருந்தாங்க. செக்யூரிட்டி எல்லாம் இருந்தாங்க, ஒரு ஐம்பது போலீஸ் இருந்தாங்க. அவங்கவுங்க அவங்க எல்லாம் பாக்கியெல்லாம் ரொம்ப, ஏன்னா இது ஒர்க்கிங் டே, ஒர்க்கிங் டேஸில் வந்து க்ரௌடு கம்மியாக இருக்கும். அதனால தான் பிளான் பண்ணி நேரத்துலேயே போயிட்டோம். நைன் ஓ கிளாக் போல் அங்கே ரீச் ஆனதுனால கொஞ்சம் எங்களுக்கு கூட்டம் கம்மியாக இருந்தது. ஆனால் பூக்கள் மட்டும் அதை பார்க்கும்போது அவரோட பேசுகிற அந்த பேச்சும் அவர் அந்த சினிமாவில் வந்த அந்த தோரணை இது எல்லாம் தான் நம்ம மனசுக்குள்ளே அங்கே நிற்கும்போது வருது. உண்மையாகவே அவ்வளோ ஒரு நல்ல ஒரு மனுஷன் இன்றைக்கி நம்மளை மண்ணுலகம் விட்டு விண்ணுலகுக்கு போயிட்டார். இதே ஊடகங்கள் தான் வந்து இன்றைக்கி சுற்றி அங்கே போய் பார்க்கும்போது மனுஷங்களை விட மீடியாக்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சிவ பக்தர்கள் வந்து சங்கு ஊதி அதை வந்து ஏதோ ஒரு ஸ்லோகம் பண்ணி சாமி கும்பிட்டாங்க. சாமியாகவே சாமி தான், தெய்வம் தான். கருட பகவான் என்றைக்கு வந்து மேலே அதை சுற்றி எல்லா மனுஷங்களுக்கும் அப்படி வரமாட்டாங்க இல்லையா? ஹிந்துக்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும். பாருங்கள், தீபாராதனை காட்டி சங்கு முழங்குனாங்க. சங்கு முழங்க எனக்கு அதை பற்றி எனக்கு டீட்டெயில் தெரியலை, இருந்தாலும் நாங்கள் அங்கே நிற்கும்போது சங்கு முழங்குனாங்க. பாப்பா பார்த்துட்டு காமிச்சிட்டு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அங்கேருந்து தியானம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் அதுக்கப்புறம் கிளம்புனோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் அந்த பாதத்தில் போய் தொட்டு கும்பிட்டு வெளியே வந்த வித்தின் செகண்ட் ஒரு டென் செகண்ட்ஸ் கூட இருக்காதுங்க, லாக் பண்ணிட்டாங்க அந்த உள்ள இன் இன்ன உள்ளே போ எங்கள் பாப்பா நின்றுட்டுருக்கிற இடத்த. ஏன்னா விஐபிஸ் கேட்டர் மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்களாம். கடவுள் பாருங்கள் எங்களுக்கு ஒரு அனுகிரகம் கொடுத்துருக்காருன்னு மனசில் சந்தோஷப்பட்டேன். நாங்கள் பாப்பா வெளியே வந்தோன்னா அப்படியே அந்த கேட் லாக் பண்ணிவிட்டு சுற்றி வரதான் விட்டாங்க. கம்பிக்கு வெளியே சுற்றி தான் விட்டாங்க, எல்லாத்தையும் அலோவ் பண்ணலை. ஏதாவது விஐபிஸ் வந்தால் மட்டும் அங்கே உள்ளே விடுவாங்க போல இருக்குது. அந்த மாதிரி இருந்தது. ரொம்ப ஒரு புனிதமான ஒரு ஸ்தலத்துக்கு இன்றைக்கி நமக்கு போயிருக்கேங்கிற ஒரு ரொம்ப ஒரு மன சந்தோஷம் இருந்தது. துக்கத்துலேயும் மன சந்தோஷம் இருந்தது. எங்கேயோ நான் பிறந்து, நான் பொள்ளாச்சியில் பிறந்து நம்ம வளர்ந்தாலும் இன்றைக்கி சென்னையில் இவரோட ஸ்த சன்னிதானத்துக்கு போனது எனக்கு பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். அது என் பொண்ணை கூட்டிகிட்டு போய் பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உண்மையாகவே எல்லோரும் போய் பாருங்கள். எல்லாருக்கும் வந்து பார்க்க முடியுமான்னு தெரியல, ஆனாலும் பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி மனுஷங்களை நம்ம வந்து இன்னி இனி ஒரு மனுஷன் இது மாதிரி பிறந்து வருவாரா அப்படிங்கிறது தெரியலை. அவ்வளோ கொடை எல்லாமே வெளியவே தெரியாமல் எத்தனையோ பேர் நல்ல உதவிகள் செஞ்சுட்டே இருக்காங்க. இந்த வீடியோஸ் யாராவது பார்த்தீங்கிட்டே இருந்தீங்கன்னாலும் சரி, யார் பார்க்குறாங்க யார் பார்க்க மாட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. யாருக்கு நம்மளால் முடிஞ்சது என்ன உதவியோ நம்ம அதை செய்துட்டு போகலாம். யாருக்கும் தீங்குகளும் யாரோட இதையும் நம்ம பறிக்காமல் இருந்தாலே நமக்கு போதும். இதுதான் நம்ம வாழ்க்கை, வாழ்க்கையின் முடிவு.
அப்படியே உள்ள மெதுவா போ, சரியா?
எவ்வளோ ஒரு நல்ல மனுஷனாக வாழ்ந்திருக்காருங்கிறதுக்கு இவரோட மரணமே நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நமக்கு இருந்திருக்கு. அவர் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை.
அந்த பக்கம் போலாமா?
இருந்தாலும் நம்ம கண்ணில் பார்த்த ஒரு விஷயம் உண்மையாக்கப்பட்டதாக தான். நல்லவருங்கிறது இறப்புக்கு பின் தெரியும்பாங்க, ஆனால் நம்ம கேப்டன் அவரை நிரூபிச்சிட்டாரு.
சரி, போ, லைவ்ல போ, லைவ்ல போடு.
இறைவன் வந்து மனுஷ ரூபத்தில் வந்து செய் உதவி செஞ்சுருக்காரு. கேப்டனோட ரூபத்தில் வந்து மக்களுக்காக செய்திருக்காரு. கப் ம கடவுளாக நியமிக்கப்பட்டவர் தான் போல இருக்குது கேப்டன். மனுஷன் கடைக்கோடி மக்கள் வரைக்கும் அவர் உதவி செய்திருக்கார். ஆனால் வெளி உலகத்துக்கு தெரியவே இல்லை. அவர் மரணத்துக்கு பின்னாடி தான் எவ்வளோ கோடி ஜனங்கள் மனதில் அவர் வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது இல்லையா? படத்தளவில் தான் நமக்கு தெரியும், பின்ன கட்சி அளவில் நமக்கு தெரியும். மற்றபடி அவர் மரணத்துக்கு பின் ஒரு மனிதனோட வாழ்க்கை எப்படி அவர் வாழ்ந்திருக்காருங்கிறதுக்கு அடையாளமாக நம்ம கேப்டன் வாழ்ந்துட்டு போயிட்டார். எல்லாரும் சொல்கிற மாதிரி ஜெயலலிதா அம்மா, எம்ஜிஆர், அதுக்கப்புறம் கேப்டன், இவங்க வாழ்க்கை இறைவனால் நியமிக்கப்பட்டது மக்களுக்காக அப்படிங்கிறத மட்டும் ப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டார். அவரால் முடிஞ்ச வரைக்கும் இன்னும் ஹெல்த்து நல்லா இருந்திருந்ததுன்னா அவர் செஞ்சுருப்பார். ஆனால் இறைவன் வந்து அதுக்குள்ளேயும் போதும், மனுஷங்களுக்கு மத்தியில் நீ வாழாத அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டார் போல் இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.